த்ரீ இயர்ஸாக இருக்கும்போதே எனக்கு பாட்டு பாடுறது ரொம்ப உயிர்.
அதிகாலை வந்தாய் அழகாயின் வானில் நீ அணையாத சூரியன் ஆகிறாய்.
அம்மா சொல்லுவாங்க அப்பப்போ, வயிற்றில் இருக்கும்போதே நான் ஆக்சுவலி ஒரு அரபிக் சாங் இருக்குது, அந்த சாங்கை ப்ளே பண்ணும்போது உனக்கு அது நீ துடிப்ப உள்ள, உனக்கு அது ஃபீல் ஆகும் அப்படின்ட்டு.
Seviyorum seni ona, yerde biz yarabbi, yolum ben deli gibi, seviyorsan tu belini.
Hair காமிக்கவே கூடாது. ஸோ அந்த மாதிரி என்ன அவனுக்காக அதெல்லாம் பண்ணேன். தென் இப்போ என்ன அப்படின்னா லாஸ்ட்டாக சொல்லிட்டா நீ சிங்கிங் பண்ணக்கூடாது, but he is singer. So அந்த மாதிரி சுச்சுவேஷனில் இருக்கும்போது தான் எனக்கு அப்பா சொல்கிறாங்க, நம்ம எல்லாருக்கும் விஷம் சாப்பிட்டு செத்துடலாம்.
എൻ ജീവനായ പ്രിയനേ നീ എൻ്റെ മാത്രമാവില്ലേ, എൻ ജീവനങ്ങു തന്നേക്കാം ഒരു നാളിൽ നീ മാഞ്ഞിടല്ലേ.
Thinaboomi YouTube நேயர்களுக்கு வணக்கம். வளர்ந்து வரக்கூடிய செலிபிரிட்டிஸ் பற்றி பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் தன்னுடைய குரல் மூலம் மக்கள் மத்தியில் தன்னுடைய குரலாலேயே கட்டி வைத்திருக்கக்கூடிய சுல்ஃபத் அவர்களை தான் இன்னைக்கு பார்க்க போகிறோம். வளர்ந்து வரக்கூடிய செலிபிரிட்டி லிஸ்ட்டில் இவங்க வந்துட்டு மிகப்பெரிய பேரும் புகழோடு இப்போ வந்து வளர்ந்துக்கிட்டு இருக்கிறாங்க. வணக்கம் சுல்ஃபத்.
ஹாய்.
வணக்கம், எப்படி இருக்கீங்க? ஜேர்னி எப்படி போகுது?
எல்லாமே சூப்பராக போகுது, நல்லா க்யூட்டாக சூப்பராக வேறு லெவலில் போகுது.
ஸோ ஆக்சுவலாக உங்களை மீட் பண்ணுறதுக்கு முன்னாடியே, உங்கள் அப்பாயின்மெண்ட் வாங்குறதுக்கு முன்னாடியே கொஞ்சம் யூடியூப்ஸில் உங்கள் வீடியோஸ்லாம் பார்த்தோம். ஸோ மலையாளத்தில் அவ்வளோ சாங்ஸ் பாடியிருக்கீங்க. ஆக்சுவலாக நீங்கள் மலையாளியா?
இல்லை இல்லை, ஆக்சுவலி நான் தமிழ் தான். தென் கன்னியாகுமரி பார்டர் ஆனனால மலையாளம் ப்ளஸ் தமிழ் அப்படி இருக்கும். ஸோ எங்களுக்கு மலையாளமும் தமிழும் மிக்ஸ் ஆகி தான் நாங்கள் பேசுவோம். எங்களோட ஸ்லாங்கு லாங்குவேஜ் எல்லாமே அப்படி தான் இருக்கும். ஸோ எனக்கு அதனால மலையாளம் என்னோடய ரிலேட்டிவ்ஸ் நிறைய இருக்கிறாங்க கேரளாவில். எனக்கு எங்கள் சின்ன வயசுலேருந்தே வீட்டில் கேட்குறது எல்லாம் மலையாளம் சாங்ஸ் தான். அப்படி எனக்கு ஆசை இருந்துச்சு. ஸோ then அதில் அப்படி மாப்பிள்ளை பாட்டு காயகியா அப்படி போயிட்டேன். ஸோ அப்படி
மாப்பிள்ளை பாட்டு, ஓகே, நைஸ். ஜேர்னி பற்றி சொல்லுங்கள். ஒரு சின்ன ஏஜ், ஆக்சுவலாக டுவெண்ட்டி ஏஜ்ன்னுட்டு கேள்விப்பட்டோம். ஸோ இந்த சின்ன ஏஜில் எப்படி இவ்வளோ பெரிய அச்சீவ்மெண்ட் பண்ணியிருக்கீங்க?
ஆக்சுவலி என்னோடய ஃபுல் சப்போர்ட்டு என் அம்மா. அவங்க இல்லாமல் இன்றைக்கி வரைக்கும் நான் இந்த நிலமையில வந்திருக்க முடியாது. தென் என்னோடய டேலண்ட்டை வச்சு நான் இவ்வளோ கஷ்டப்பட்டு ஒவ்வொரு படிப்படியாக ஸ்டெப் ஸ்டெப்பாக இப்போ ஏறிக்கிட்டு இருக்கிறேன். தென் முன்னாடி இருந்ததுக்கு இப்போ பெட்டர். ஓகே.
ஸ்கூல்ஸ்லாம் எங்கே முடிச்சிங்க? ஸோ சின்ன வயசுலேயே இந்த சிங்கிங் அனுபவம் வந்ததா?
ஆக்சுவலி நான் த்ரீ இயர்ஸாக இருக்கும்போதே எனக்கு பாட்டு பாடுறது ரொம்ப உயிர். அம்மா சொல்லுவாங்க அப்பப்போ, வயிற்றில் இருக்கும்போதே நான் ஆக்சுவலி ஒரு அரபிக் சாங் இருக்குது, அந்த சாங்கை ப்ளே பண்ணும்போது உனக்கு அது நீ துடிப்ப உள்ள, உனக்கு அது ஃபீல் ஆகும் அப்படின்ட்டு. ஸோ குழந்தையிலேருந்தே பாட்டு பாட்டு பாட்டுன்னு கேட்டு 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 நான் மூணு வயசுலேருந்து பாட தொடங்கிட்டேன்.
தென் டார்ச் லைட் வச்சு பிடிச்சி பாடுவேன். ஓகேங்களா?
Okay.
மைக்காக நினச்சிக்கிட்டு சின்ன வயசில் பாடுவேன். தென் இப்போது ஒரு மைக் பிடிச்சி பாடுற அளவுக்கு வந்திருக்கு.
Wow, nice. So சின்ன வயசுலேயே இந்த மாதிரி நல்ல கேர்லியா, கியூட்டா, துரு துருன்னு இருப்பீங்களா?
கண்டிப்பாக நான் ரொம்ப துடிப்பேன்.
ம். Okay okay.
இது என்னோட ஹேர் கலர் பிளாக் தான் ஆக்சுவலி.
ம்.
இந்த கேர்ள் தான். இந்த கேர்ள் வந்துட்டு ஸ்கூல் போகும்போது அம்மா பின்னி கட்டுவாங்க. பின்னி கட்டும்போது இங்கெல்லாம் ஓகே ஃபைனாக இருக்கும், கீழே வந்துட்டு அப்படி பஞ்சு மிட்டாய் மாதிரி ரெண்டு சைடு இருக்கும்.
Okay okay okay.
அந்த மாதிரி இப்போ இந்த மாதிரி ஸ்டைல் பண்ணிக்கிட்டேன். எனக்கு எனக்கு ஏற்ற மாதிரி நான் மாற்றிக்கிட்டேன்.
ஸோ ஃபர்ஸ்ட்டு ஃபர்ஸ்ட்டு மைக் பிடிச்சி ஒரு ஸ்டேஜில் பாடினதுன்னா அது எப்போ அந்த அனுபவம்?
அது எங்கள் ஊரில் ஆக்சுவலி ஈத் வரும்போதெல்லாம் அந்த ஸ்டேஜ் பெர்ஃபார்மன்ஸ் வைப்பாங்க.
ஓகே.
யார் யார் எப்படி பாடுறாங்க, அவங்களுக்கு வந்துட்டு ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் செகண்ட் ப்ரைஸ் அப்படின்ட்டு. அப்போ தான் முதல் முறையாக நான் மைக்கில் நிற்கிறேன். நிற்கும்போது என் கை காலெல்லாம் ஆடுது ரொம்ப. அது எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்துச்சுன்னா, லைக் இவ்வளோ நாள் நம்ம கனவு வச்சுட்டு இருந்தோமே, இப்போது நிஜமாக நம்ம நிற்கிறோம் மைக் முன்னாடி, எப்படி பாடணும், எவ்வளோ மைக் பேலன்ஸ் பண்ணணும், ஒன்றுமே தெரியாது.
ம். ஓகே.
அப்போ நான் முதல் முதல்ல பாடின பாட்டு ஒரு மலையாளம் சாங்கு, ஒரு மாப்பிள்ளை பாட்டு தான், அழகுள்ள ஃபாத்திமான்னு சொல்லிட்டு.
ஓகே.
அந்த சாங்கை பாடினதுக்கப்புறம் எனக்கு ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் அதில்.
வாவ்.
அப்போது எனக்கு அன்னையிலேருந்து எனக்கு எனக்குள்ளே ஒரு இது வந்துருச்சு, ஆ நம்ம பாடுவோம், நம்ம வாய்ஸ் இருக்குது, நம்ம பாடிடுவோம் அப்படின்னு சொல்லி சொல்லி ஒரு அப்படி பை அப்படி போய் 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 இப்போ ஓகே ஆயிடுச்சு.
ம்.
இப்போ வந்துட்டேன் இந்த நிலைமைக்கு.
நைஸ். ஸோ இது வரைக்கும் என்னென்ன பண்ணியிருக்கீங்க? உங்கள் அச்சீவ்மெண்ட் லிஸ்ட் கொஞ்சம் உங்கள் ரசிகர்களுக்காக.
இது வரைக்கும் என்னென்ன பண்ணியிருக்கிறேன் அப்படின்னா, ஆல்பம் ஃபீல்டில் இருந்தேன், மலையாளம் மாப்பிள்ளை பாட்டு. ஸோ அங்கேருந்து ஸ்ட்ரைட்டாக அடுத்த லயாலி சூஃபியா பேண்ட் சொல்லிக்கிட்டு சூஃபி சாங்ஸ் அந்த மாதிரி பண்ணிக்கிட்டு இருந்தேன் கேரளாவிலையும்.
ஸோ அதுலேருந்து தான் சுல்ஃபத் சுஃபி.
யா ஆமாம், சுல்ஃபத் சுஃபின்னு சேஞ்ச் பண்ணிக்கிட்டேன்.
ஓகே. ம்.
சுஃபின் ஆகும்போது எல்லாருக்கும் ஒரு ஷார்ட் நேமாகவும் இருக்குது, இதாகவும் இருக்குது. Sulfath Banu அந்த நேம் அப்படியே சேஞ்ச் பண்ணலாம்னு நினச்சேன். ஆனால் எலிசபெத்துலாம் இருக்கும்போது சுல்ஃபத்து நம்ம இருக்கக்கூடாதா? ஸோ அப்படி சுல்ஃபத் சுஃபி அந்த மாதிரி வச்சு.
ஸோ சொல்லுங்க சுல்ஃபத், உங்களுடைய இப்போ என்னென்ன பண்ணிட்டு இருக்கீங்க கரண்ட்ல, என்னென்ன பண்ணியிருக்கீங்க?
நான் ஆக்சுவலி ஆல்பம் ஃபீல்டில் இருந்தேன் ஒரு சிக்ஸ் இயர்ஸ் பேக். தென் அதுக்கப்புறம் ஸ்ட்ரைட்டாக லயாலி சூஃபியா பேண்ட் சொல்லிக்கிட்டு நான் சூஃபி சாங்ஸ் அந்த லிஸ்ட்டில் போயிட்டேன். தென் அந்த மாதிரி ஷோஸ் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது ஏன் நம்ம சினிமாவில் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஒரு ஆர்வம். ஸோ சினிமாவில் வர்றது ரொம்ப கஷ்டம் அப்படி இப்படின்னு சொன்னாங்க. பட் டேலண்ட் இருக்குது, எப்படியாவது வந்துடலாம் முன்னேறலாம்னு சொல்லிட்டு நானும் அம்மா அம்மா எனக்காக எல்லாரையுமே ஃபேமிலி எல்லாரையுமே விட்டு பிரிஞ்சு இப்போ சென்னையில் எனக்காக என் கூடயே இருக்காங்க. நான் ஷூட் போனாலும் ரெக்கார்டிங் போனாலும் எங்கே போனாலும் என் அம்மா இருப்பாங்க என் கூட.
நைஸ்.
ஸோ அப்படி அப்படி இந்த ஜேர்னியில் வந்தேன்.
ஸோ ஹஸ்பண்டை விட்டு ஒய்ஃப் பிரியவே மாட்டாங்கன்னு கேள்விப்பட்டிருப்போம். ஸோ அந்த வகையில் அம்மா வந்துட்டு இப்போது அப்பா ஐ மீன் ஃபாரின்லேயோ ஆர் நேட்டிவ்லேயோ இருக்காங்க.
இல்லை, ஊரில் தான் இருக்காங்க.
ஓகே, அப்படி இருக்கும்போது உங்க கூட எப்படி வந்துட்டு சர்வைவல் பண்ணுறாங்க?
ஆமாம்,
ஐ மீன் ஓகே தான், நீங்கள் நல்லா பார்த்துப்பீங்க, பட் இருந்தாலும் ஹஸ்பண்ட்னு ஒருத்தவங்க முக்கியம் இல்லையா?
இப்போ ஆக்சுவலி தென் அம்மா எனக்காக வந்திருக்காங்க அப்படின்னா, அவங்க நான் வந்துட்டு ஒரு லைஃப்பில் சக்ஸஸ் ஆகணும் அப்படின்ட்டு. ஏன்னா இதுக்கு முன்னாடி நாங்கள் பட்ட கஷ்டங்கள் எல்லாம் வரக்கூடாது. இனியாவது நம்ம பொண்ணு நல்லாயிட மாட்டாளா, நாலு குடும்பத்துக்கு நல்லது செய்ய மாட்டாளா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இதுக்காக அவ்வளோ கஷ்டப்பட்டு இப்போ ஒரு நிலமையில ஆயிருக்கு.
Nice nice. So நீங்கள் மூவிஸ் நடிச்சேன்னு சொன்னீங்க, நிறைய சாங்ஸ் பாடியிருக்கீங்க. அந்த அனுபவங்கள் நீங்கள் செலிப்ரிட்டிஸோட ஜாயின் பண்ணி ஒர்க் பண்ணும்போது அவங்க பார்த்த ஒரு சில விஷயங்கள் இன்ஸ்பயர் ஆயிருக்கும் இல்லையா, அட்மையர் ஆயிருக்கும்ல, இவங்க கிட்ட இதை நான் கற்றுக்கிட்டேன் அந்த மாதிரி எதுனா?
சைலண்டாக இருக்கிறது கற்றுக்கிட்டேன்.
ஓ, யாரை பார்த்து?
பிரபுதேவா சார் பற்றி.
பிரபுதேவா சாரை பார்த்து. ஓகே, ஏன் அவங்க ஆக்சுவலாக ரொம்ப சைலண்ட் டைப்பா?
இல்லை, ஷூ டைம் பார்த்துருக்கேன், சைலண்ட்டாகவே இருந்தாங்க. நம்மளும் அந்த சைலண்ட்டாக கண்டினியூ பண்ணிக்கலாமே, ஷூ ஷூ டைம் சொல்லலாம் அப்படின்னு பார்த்தா நம்ம சைலண்ட்டாக இருந்தால் தான் நம்மளை வேல்யூ ஒரு விலை மதிக்கிறாங்க இப்போ.
ம் ஓகே. ம்
ஸோ அன்னையிலேருந்து நான் அப்படி என்ன கொஞ்சம் கொஞ்சமாக சேஞ்ச் பண்ணிக்கிட்டேன். நல்லா துரு துருன்னு பேச மாட்டேன், துரு துருன்னு அங்கங்கே போக மாட்டேன், அப்படியே சைலண்ட்டாக பேசுவேன், சைலண்ட்டாக உட்காந்துப்பேன், அவ்வளோதான்.
ரொம்ப க்யூட்டாக இருக்கீங்க, ரொம்ப திறமைசாலியாக இருக்கீங்க, நல்லா அழகாக பாடுறீங்க. ஸோ நீங்கள் ஏன் இன்னும் ஒரு தனியாக ஒரு சாங் பாடலை? அதுக்கான வாய்ப்புகள் வரலையா? வந்த தவறுதெல்லாம் மிஸ் ஆயிடுச்சா?
தனியாக நான் சாங் பண்ணியிருக்கிறேன் நிறைய, பட் எதுவுமே வெளி வரலை, எனக்கு அதுக்கான டைம் கிடைக்கல. இப்போது ஒர்க் அதே மாதிரி ஷோஸ் எல்லாம் இருக்கும்போது அங்கேயே ஓடுறது போகிறது, இப்போ அதுலேயே அப்படி ரன் ஆகிக்கிட்டு இருக்கிறனால எனக்குன்னு ஒரு டைம் கிடைக்கல. அதனால தான் இன்றைக்கி வரைக்கும் நான் ஒரு யூடியூப் சேனலை கரெக்டாக என்னால் ரன் பண்ண முடியல. ஏன்னா எடிட்டிங் பண்ணணும், நமக்கு ஸ்லீப்பிங் டைம்ஸே கொஞ்சமாக தான் இருக்கும், நம்ம ஓடிக்கிட்டே இருக்கிறோம். ஸோ அதனால் அதுக்குன்னு தனி டைம் எனக்கு கிடைக்கல, ஒதுக்க முடியலை. ஸோ அந்த ஒர்க் பிஸியில்
ஸோ இவ்வளோ பிஸியான ஷெடியூலில் உங்களுடைய காதல் பயணத்தை பற்றி சொல்லுங்கள். காதல்னு ஒன்று இருந்திருக்கா? ஸோ மேக்ஸிமம் கேள்விப்பட்டிருப்போம் இந்த ஃபர்ஸ்ட் லவ்லாம் வந்துட்டு பிரேக்கப் ஆகும்னுட்டு. ஸோ singer ஆகிய உங்கள் வாழ்க்கை பயணத்தில் அது இருந்ததா?
இருந்துச்சு. சிக்ஸ்டீன் ஏஜில் ஒரு தெரியாமல் லவ் பண்ணதுதான் அது. நமக்கு ஆக்சுவலி எல்லாரும் ஃபேமிலி எல்லாருமே நான் ரொம்ப சப்போர்ட் பண்ணாங்க, எல்லாருக்கும் ஓகே. என்கேஜ்மெண்ட் வரைக்கும் போச்சு. தென் அது என்ன ஆச்சு அப்படின்னா, அவன் இஸ்லாமிக்கில் ரொம்ப இதானவன். ஸோ அவனுக்கு என்னன்னா, நான் வந்துட்டு இந்த மாதிரி ட்ரெஸ் பண்ணிக்கக்கூடாது, தென் ஜீன்ஸ் அண்ட் ஹீல்ஸ் போடக்கூடாது, தென் லிப்ஸ்டிக் போடக்கூடாது, ஹேர் காமிக்கவே கூடாது. ஸோ அந்த மாதிரி இருந்தேன். அவனுக்காக அதெல்லாம் பண்ணேன். தென் இப்போ என்ன அப்படின்னா, லாஸ்ட்டாக சொல்லிட்டா நீ சிங்கிங் பண்ணக்கூடாது. But he is singer already, but he's from Karnataka பார்டர்லாம். So அப்படி சொன்னதுனால நான் ஒத்துக்கலை. ஏன்னா நம்ம இவ்வளோ டேலண்டடை வச்சுக்கிட்டு இவ்வளோ கஷ்டப்பட்டுக்கிட்டு நம்ம முன்னேறதுக்கு பார்க்கும்போது சடனாக ஒரு பர்சன் வந்து இந்த மாதிரி ஸ்டாப் பண்ண நினைக்கிறாங்க, நம்மளோட எல் என்ன ஆகும் இனிமே நம்ம போகிற இது லைஃப்பில். அதனால நான் அதை வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணிக்கிட்டேன்.
ஓகே, அதுலேருந்து உங்களை மீட்டெடுக்க எவ்வளோ நாட்கள் ஆச்சு? Because ஒரு விஷயம் தோல்வி அடையுது, ஃபெயிலியர் ஆகணும்னா மனதளவில் ரொம்ப ஹர்ட் ஆகும். ஸோ நீங்கள் எமோஷ்னல் டைப்பாக அதை எப்படி ஓவர் கம் பண்ணீங்க?
எமோஷ்னல் ஆனது என்னை விட என் அம்மா தான்.
Okay.
Actually breakup ஆகுறது ட்ரெயினில் வச்சு தான், ஃபோனில் பேசிக்கிட்டு.
Okay, okay.
நான் என் ஃபோனை அப்படியே சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டு அப்படியே ஸ்லீப் பண்ணிட்டேன், தூங்கிட்டேன்.
ம்.
என் அம்மா அழுறாங்க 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 ஒரு சிக்ஸ்டீன் ஹவர்ஸாக.
ஓகே.
நான் அவங்கள ஃபேஸ் பண்ணுறதா இல்லை இவங்கிட்ட பேசுகிறதா எனக்கு எதுவுமே தெரியல.
ம், ம்.
ஸோ அவங்க அவங்களுக்கு நான் புரிய வச்சேன், அம்மா நம்ம இன்னைக்கு இப்படி இருக்கோம், நாளைக்கு நம்ம நல்லா ஆயிடுவோம்.
ஓகே.
ஸோ இதை நம்மளாம் அவாய்ட் பண்ணாதான் நம்மளால் முன்னேற முடியும்.
ம்.
நமக்கு யார் இடைஞ்சலா இருக்காங்களோ அவங்கள நம்ம தூக்கி போட்டுடணும். நமக்கு நம்ம அவங்க கூட சமாளித்து போகிறதை விட நம்ம லைஃப்பை நம்மவே நம்ம பண்ணி போயிட்டே இருக்கணும், அவ்வளோதான். அதனால டேக் it ஈஸியாக எடுத்துக்கிட்டேன். லைஃப் தானே, இனி தானே இருக்குது, பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு.
இவ்ளோ சின்ன ஏஜ்ல இவ்ளோ பக்குவமா பேசுறீங்க. ஸோ இந்த பக்குவத்துக்கு பின்னாடி நீங்க அடிபட்டு கடந்து வந்த பாதையோடைய வழிகளா இருக்கும்னு நான் உணர்றேன். ஸோ அது உண்மையா?
கஷ்டப்பட்டோம் ரொம்பவே. நான் ஃபேமிலி சுச்சுவேஷன்ஸ் எல்லாமே எனக்கு தெரியும். ஆக்சுவலி என் அம்மா வந்துட்டு ஆக்சுவலி நாங்கள் ஷாப்பு வச்சுருந்தோம். எப்படின்னா கீழே ஃபேஷன் டிசைனிங், மேலே பியூட்டி பார்லர். ஸோ அப்படி ரன் பண்ணிக்கிட்டு இருந்தோம். திடீர்னு லாஸ் ஆகிடுச்சு, ஒரு சிக்ஸ் லேக்ஸ் மாதிரி லாஸ் ஆகிடுச்சு. தென் எதுவும் பண்ண முடியாத ஒரு சுச்சுவேஷன், அப்பாவுக்கும் வேலை இல்லை, எனக்கும் எதுவும் இல்லை. ஸோ அந்த மாதிரி சுச்சுவேஷனில் இருக்கும்போது தான் எனக்கு அப்பா சொல்கிறாங்க, நம்ம எல்லாருக்கும் விஷம் சாப்பிட்டு செத்துடலாம் அப்படின்னு சொல்லி ஒரு சுச்சுவேஷன் வருது.
ஓகே.
அதுக்கப்புறம் நான் அதை சொன்னேன், இல்லை நீங்கள் என்ன நீங்கள் எல்லாரும் செத்துடுங்க, பிரச்சனையே இல்லை, பட் செத்ததுக்கப்புறம் நிம்மதியாக இருக்கீங்களான்ட்டு எனக்கு மெசேஜ் போடுங்கன்னு.
ஓகே.
அது ஒரு ஃபன்னாக கொண்டு போய் அதை அப்படியே மெயின்லேருந்து சேஞ்ச் பண்ணிக்கிட்டேன்.
ம்.
தென் அதில் அன்னைக்கு தான் நான் அப்பா கிட்ட சொன்னது என்னென்னா, எனக்கு டேலண்ட் இருக்குது, நான் இந்த டேலண்ட்டை வச்சு எப்படி நான் ஜெயிச்சிடுவேன். ஸோ என்ன நம்பிக்கையாக நீங்கள் சென்னைக்கு அனுப்பணும் அப்படின்ட்டு. ஏன் நான் தனியாக இல்லை, என் கூட அம்மா வேணும்.
ஓகே.
அம்மா இருந்தால் தான் எங்கேனாலும் எந்த ஒரு விஷயம்னாலும் நமக்கு சேஃபாக இருக்கும். ஸோ அம்மா எனக்கு வேணும், நான் அம்மாவை கூட்டிகிட்டு நான் சென்னை போயிடுவேன், கண்டிப்பாக நான் சாதிச்சுட்டு தான் வருவேன்னு சொல்லியிருந்தேன்.
ம்.
அதே மாதிரி அங்கே சென்னை வந்துட்டோம். தென் இப்போது டூ இயர்ஸ் தான் ஆச்சு ஆக்சுவலி சினிமா ஃபீல்டுன்னு சொல்லிட்டு வந்துக்கிட்டு. இப்போ ஓகே, will be fine, எல்லாருக்கும் என்ன தெரியுது. ஸோ அதில் ஒரு சந்தோஷம்.
ஆக்சுவலி சீரியஸ்லி ப்ரௌடாக இருக்க ஒரு இண்டிபெண்ட் கேர்ளாக ஒரு ஃபேமிலியையும் மெயின்டைன் பண்ணிட்டு இவ்வளோ பெரிய சொசைட்டி மத்தியில் வந்துட்டு உயிர் வாழறதே கஷ்டம்னு சொல்லுவாங்க. Because cine field and நீங்கள் singer ஆல்சோ. ஸோ இந்த மூமெண்ட்ஸ்லாம் எப்படி இந்த ஹெக்டிக்கானதெல்லாம் வந்துட்டு ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கீங்க? ஓகேவா இருக்கா?
எல்லாமே ஓகேவாக தான் இருக்குது.
ம்.
நம்ம எப்படி ஒரு ஆள்கிட்ட பழகுறோமோ அதுதான் நமக்கு நிற்கும் எப்போவுமே.
ம்.
நம்ம பேசுகிற விதமும் நம்ம பழகுற விதமும் தான் நம்மளை காப்பாற்றும்.
ஓகே.
அதே மாதிரி யார்கிட்ட நீங்கள் பேசுகிறதா இருந்தாலும் சரி, பழகுறதா இருந்தாலும் சரி, அது உங்களுக்கு கம்ஃபர்ட்டாக இருந்தால் மட்டும்தான் நீங்கள் பழகணும், பேசணும். அப்படி இல்லை அவங்களோட இதில் ஒரு சேஞ்சஸ் தெரிஞ்சிருச்சு, இது இப்படி எத்திக்கா இப்படி இப்படி போயிடுவோம் சொல்லிட்டு நமக்கு ஒரு தோணும், அப்போ அதை அவாய்ட் பண்ணிடணும்.
ம்.
ஸோ அப்படி தான் நான் இன்னைக்கு வரைக்கும் ஜேர்னி ஆகிட்டுருக்கேன்.
Very very nice. So உங்களுடைய வருங்கால திட்டங்கள் வந்துட்டு என்னவாக இருக்கும்? ஏன்னா சினிமா ப்ளஸ் சிங்கிங் ரெண்டுத்தையுமே பார்த்துட்டு இருக்கீங்க. ஸோ ரெண்டுத்துல வந்துட்டு எதை விரைவில் வந்துட்டு கைப்பற்ற போறீங்க அண்ட் என்னவாக இருக்கும் பெரிய லட்சியம் இதுதான் எனக்கு அப்படின்னா?
எனக்கு பெரிய லட்சியம் என்னன்னா சாதிக்கணும். அந்த வெறி இருக்கு, சாதிச்சே ஆகணும். எனக்கு சினிமாங்கிறது வந்துட்டு ரொம்ப நான் லவ் பண்ணுறேன். முன்னாடி எனக்கு அந்த சினிமாவை பற்றி தெரியல, அது ஒரு கனவுல வந்ததுன்னு கூட சொல்லலாம். சினிமானா அவ்வளோ லவ். ஏன் அந்த லவ் வந்துச்சு, எதனால் வந்துச்சு, எதுவுமே ரீசனே இல்லை. ஸோ ஓகே, சினிமாவில் நம்ம எப்படியும் ஜெயிச்சே ஆகணும்னு சொல்லிட்டு அந்த ஒரு வெறி, அதனால இன்னைக்கு வரைக்கும் அப்படி ரன் ஆகி ஓடிக்கிட்டே இருக்கேன்.
ஸோ பானு, உங்களோட வீடியோஸ்லாம் நாங்கள் பார்த்தோம். நிறைய மலையாள சாங்ஸ் யூடியூப்ல நிறைய பாடியிருக்கீங்க. சுல்ஃபத் சுபி அப்படின்னு போட்டாலே நிறைய வருது. ஸோ வந்துட்டு இந்த மலையாள சாங்ஸ் மட்டும்தான் நீங்கள் பாடுவீங்களா, தமிழும் பாடுவீங்களா, எப்படி?
நான் எனக்கு என்ன லாங்குவேஜ் நீங்கள் தரீங்களோ நான் அந்த ப்ரொனவுன்சியேஷனில் அப்படி பாடிடுவேன். இப்போ நம்ம தமிழ் நம்ம பேசுகிறதுனால, நம்ம தமிழ் ஆட்கள்னால நமக்கு எந்த ஒரு லாங்குவேஜும் ஈஸியாக டங்கில் ட்விஸ்ட் ஆகிடும். நமக்கு அது ப்ரொனவுன்சியேஷன்ஸ் கரெக்டாக வரும். இப்போது மலையாளம் ஆகும்போது நமக்கு வரும். மலையாளம் பேசுகிறவங்களுக்கு எப்படின்னா தமிழ் வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சம் டிஃப்ரென்ஸ், அவங்க பேசுகிற விதத்தில் நமக்கு தெரியும், ப்ரொனவுன்சியேஷன்லேயே நமக்கு புரிஞ்சிடும் இவங்க மலையாளிஸ் அப்படின்ட்டு. பட் தமிழ் ஆளுங்க எப்படின்னா நமக்கு எந்த ஒரு லாங்குவேஜும் ஈஸியாக டேக் it ஈஸியாக வந்துடும் டங்கில். அதே மாதிரி இப்போ அரேபிக் சாங் நான் பாடுறேன் அப்படின்னாலும் கூட, இப்போது சின்ன வயசுலேருந்தே நாங்கள் முஸ்லீம்ஸ் இல்லையா, ஸோ நாங்கள் அரேபிக் கிளாஸ் போயிருப்போம், ரீட் பண்ணுவோம், ரைட் பண்ணுவோம் அந்த மாதிரி. அப்போது அங்கே எனக்கு கற்றுத்தரக்கூடிய அந்த ப்ரொனவுன்சியேஷன்ஸ் எனக்கு இப்படி சிங்கிங் பண்ணும்போது யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ஸோ அது எனக்கு ஈஸியாக வருது, என்னால் அக்செப்ட் பண்ணிக்க முடியுது. அப்படி நான்
ஸோ இப்போ நமக்காக சுல்ஃபத் வந்துட்டு ஹிந்தியில அண்ட் தமிழ்ல, மலையாளத்துல, அரேபிக்ல சாங் பாட போறாங்க. ஸோ ஃபர்ஸ்ட் தாய்மொழி தமிழ், தமிழுக்கு முக்கியத்துவம் கொடுப்போம். தமிழ்ல ஒரு சாங் எங்களுக்காக, கேமரா பார்த்து.
ஓகே, கண்டிப்பாக.
அதிகாலை வந்தாய் அழகாயின் வானில் நீ அணையாத சூரியன் ஆகிறாய். நெடுநேரம் காய்ந்து கதகதப்பு தந்தவுடன் நிலவாயுருமாறியே நிற்கிறாய். உன்னை இன்று பார்த்ததும் என்னை நானே கேட்கிறேன், வைரம் ஒன்றை கையில் வைத்து எங்கே தேடி அலைந்தாயோ? உண்மை என்று தெரிந்துமே நெஞ்சம் சொல்ல தயங்குதே, கைகள் கோர்த்து பேசினாலே தைரியங்கள் தோன்றுமே. கதை போமா கதை போமா கதை போமா, ஒன்றாக நீயும் நானும் தான். கதை போமா கதை போமா கதை போமா, நீ பேச பேச காயமாறுமே. ஓ
So வந்துட்டு நீங்கள் வந்துட்டு தமிழில் பாட்டு பாடினீங்க, அதை தொடர்ந்து அரேபிக்கில் அண்ட் மலையாளத்தில் அப்படியே ஜாயின் பண்ணி நீங்கள் ஒரு சாங் பாடுறீங்க.
யா, கண்டிப்பாக Arabic. Okay.
Valla dert oldun bana, kurban olurum ben sana, ruhum hasta kal yanında, seviyorum seni yoluna, yardım et ya Rabbi, oldum ben deli gibi, seviyorsan tut elini, Leyla'yım ben sana, Leyla'yım ben sana.
So வந்துட்டு தமிழ் அண்ட் அரேபிக் ரொம்ப அழகாக பாடினீங்க. ஸோ நீங்கள் ஆக்சுவலாக பார்க்க மலையாளி மாதிரியும் இருக்கீங்க. இப்போ மலையாள மலையாளமும் நீங்கள் பேசுவேன்னு சொன்னீங்க இல்லையா, அதனால மலையாளத்தில் நீங்களே ஒரு சாங்கை வந்துட்டு இப்போ கம்போஸ் பண்ணி பாட போகிறீங்க.
Yeah, okay.
N ജീവനായ പ്രിയനേ, നീ എൻ്റെ മാത്രമാവില്ലേ, എൻ ജീവനങ്ങു തന്നേക്കാം, ഒരു നാളിൽ നീ മാഞ്ഞിടല്ലേ, ആ നാട്ടുമാവിൻ്റെ ചൂട്ടിൽ നാം കൂട്ടുകൂടിയില്ലേ, കാണാത്ത നാടുകളിലെല്ലാം മിണ്ടാൻ കൊതിച്ചതല്ലേ, കൽബിൻ്റെ താഴമല്ലേ നീ, കരളിൻ്റെ നാളമല്ലേ നീ, എൻ ജീവനായ പ്രിയനേ, നീ എൻ്റെ മാത്രമാവില്ലേ, എൻ ജീവനങ്ങു തന്നേക്കാം, ഒരു നാളിൽ നീ മാഞ്ഞിടല്ലേ.
Thank you, thank you so much.
ரொம்ப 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 அருமை. ஆக்சுவலாக சாங்க்கு வந்துட்டு மொழிகள் இல்லைன்னுட்டு நீங்கள் பாடினது மூலயமா எனக்கு வந்து புரிஞ்சுது. எனக்கு மலையாளம் தெரியாது, பட் நீங்கள் பாடினதோட ஃபீலை உணர முடிஞ்சுது. ஸோ வருங்காலத்தில் நீங்கள் மிகப்பெரிய ஒரு மியூசிக் சிங்கராக மட்டும் இல்லாமல் பெரிய மியூசிக் டைரக்டராகவும் ஆகி மிகப்பெரிய ஒரு லேடி சூப்பர் ஸ்டாராக வந்துட்டு வலம் வர்றதுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள்.
Thank you, thank you so much. Thank you, thank you.
Thank you.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா Thinaboomi Exclusive சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.